கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நேரத்துல கூட என் வாழ்க்கையில வனாந்திரமா இருக்கு, பிரச்சனையா இருக்கு, பாடுகளா இருக்கு, என்ன செய்ய போறேனே தெரியலன்னு சொல்லி யோசித்து கொண்டிருக்கிறவங்களை பார்த்து இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் சொல்றாரு, நீ அமர்ந்திருந்து நானே தேவன் என்பதை நீ அறிஞ்சு கொள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. வேதத்துல கூட ஒரு ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு பெரிய பட்டணம் இருக்கு. அந்த பெரிய பட்டணத்துல பயங்கரமான பஞ்சம். எப்படி அப்படின்னா, மனுஷனையே வெட்டி சாப்பிடுகிற அளவுக்கு அங்க ஒண்ணுமே இல்லை, அவ்வளோ ஒரு பெரிய பஞ்சம். அப்போ அந்த சூழ்நிலையில எலியா அப்படிங்கிற ஒரு தீர்க்கதரிசி வந்து அந்த நாட்டோட ராஜா கிட்ட போய் சொல்றாரு, இன்றைய நாளைக்கு இந்த நேரத்துல ஆண்டவர் வந்து உங்களுக்கு இப்படிலாம் போஷிப்பாரு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு அப்படின்னு சொல்லி அவங்க ராஜா கிட்ட பேசிட்டே இருக்கிறாங்க. அப்போ வந்து பக்கத்துல இருக்கிற நிறைய பேர் சொல்றாங்க, இப்படி ஆண்டவர் போஷிக்கணும் அப்படின்னா வானத்தை திறந்துதான்ப்பா எங்களெல்லாம் போஷிக்கணும், இதெல்லாம் ரொம்ப கஷ்டம், இதெல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிட்டே இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் சீரிய படைகள் வந்து எப்படியாவது இந்த ஜனங்களை இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி நம்ம வந்து அழிச்சிடணும்னு சொல்லிட்டு வேகமா வந்துட்டே இருக்கிறாங்க. என்ன பண்றதுன்னே தெரியல. ஒரு பக்கம் பஞ்சம், ஒரு பக்கம் சீரிய படைகள். அந்த நேரத்துல ஏசப்பா அந்த இடத்துல கிரியை செய்யறாங்க. என்ன அப்படின்னா, சீரிய படைகள் கிட்ட போய் ஒரு இரைச்சலை உண்டு பண்ணி அந்த சீரிய படையே ஒண்ணுமே இல்லாம இருக்கிற சாப்பாடு, கூடாரம், ரதங்கள் எல்லாத்தையுமே விட்டுட்டு அவங்க என்ன செஞ்சிடுறாங்கன்னா அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அதே போல தீர்க்கதரிசி மூலமாய் சொல்லப்பட்ட அந்த வார்த்தையும் அந்த இடத்துல என்ன செய்யுதுன்னா நிறைவேறுது. நாளைய தினத்துல இப்படி ஆண்டவர் தேவையை சந்திப்பார்னு சொன்னது போல ஆண்டவர் வந்து அந்த இடத்துல அந்த பஞ்ச காலத்துல ஆண்டவர் போஷித்தார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கூட யாரெல்லாம் உங்களை பயமுறுத்தி கொண்டு அழிக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு கொண்டு இருக்கிறாங்களோ, உங்க வாழ்க்கையில இதெல்லாம் நடக்குமான்னு யோசிக்கிறீங்களோ, ஆண்டவருடைய கிரியை உங்க வாழ்க்கையில நடைபெற போகுது. கர்த்தர் உங்களோடு.